இல்ல ராமதாஸ் அண்ணே ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாப்புல.
சரி.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பரமக்குடி நாடகம்ப்பா, நீ வந்து மக்கள்லாம் உன்னைய கேட்குறாங்க யூடியூப்ல பார்த்துட்டு.
ம்
அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும்.
ஆமா, எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நான் வந்திருக்கேன். போய் என்கிட்ட பவதாரணியை கூப்பிடுறாங்க, வாப்பான பப்புனி யாருன்னு நான் கேட்டேன் அண்ணன்ட்ட.
ஆமா.
தங்கராஜுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவன் என்னைய கண்டா காலு வழியா மூத்திரம் போவியா, அவனை
ம்
ஏன் பாத்ரூம் கட்டி வச்சிருக்கீங்களா?
கூட்டிட்டு வராதீங்க, அவனை கூப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப கூப்பிட்டதுக்கு வரமாட்டேங்கிறியா?
ஏன் பயப்படுறானா?
பயம் முண்டைக்கு என்னை பார்த்தாலே.
ஏ 2 வருஷத்துக்கு முன்னால் ஆடினதை வச்சு இன்னும் பயப்படுறேன். இன்னைக்கு ஆள் உன்னைய விட தேறிட்டேன்,
அப்படியா?
கிளாமரா இருக்கு.
கிளாமரா இருக்கேன். உன் பூனை கழட்டிடுவேன் இன்னைக்கு.
யாரு அவன்? சூத்த தெறிக்க விட்டு போயிருவேன் நானு.
ஒன்லி மச நோ.
அப்ப பாத்துக்கிறலாம். திருப்பி கூப்பிடு.
கூப்பிடு என்ன?
பிடிங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தாளா.
நாடகம் பேச வந்தவங்க ஒரு 4 பேர் இருந்தா பின்னாடி போய் பாருங்கண்ணே.
ஏன்
அந்த முண்டை பேக எதுவும் தூக்கிக்கிட்டு ஓடுதானே.
Hello hello, இங்க என்ன நடக்குதுன்னு எங்க 4 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன என்ன பண்றியா?
அவன் என்ன பண்றான் தெரியுமா? ஐயா மருதுபாண்டியர் ஐயாட்ட காலில் ஆசீர்வாதம் வாங்குறேன் பாரு.
அவர் காலில் விழுந்த என்ன இருக்கட்டும், மழைக்கான பொண்ணு.
கூப்பிடு வருவேன் பாரு இப்ப.
போய் பாரு, என் சிங்கம் வந்துட்டான்ல.
இவளை பார்த்து நாங்க பயப்படுறோமா?
அதானே
ஏ வெற்றி
ஏன் நீ 3 வாட்டி கூப்பிட்டு வரல?
சபாஸ்ரா.
ஒரே மூத்திர வாட, கிட்ட வர முடியுமா மனுஷன்?
நீ எதுக்கு இதை மோந்து வாக்குற?
பேச்சு மசுரு. என்ன ஓ இப்ப ஓம்ப அப்புறம் ஊம்ப.
இப்போ
பேர் என்ன?
உன் பேர் என்ன?
எருமை.
அப்படியா? My name is Thangaraj.
என் பேரு பவதாரணி.
என்னது படுக்கவாணி?
என்ன தொங்குராஜாவா?
ஏன் தொங்கி வேணா பாரு.
என் படுத்து வேணா பாரு.
அப்படியா?
அப்படித்தேன்.
ஆரம்பமே ராங்கா போதரா சித்தப்பா.
ஆரம்பமே ராங்கா இருந்தா தான் முடிவுல ரகலையா இருக்கும்.
இங்க யாரு பவதாரணி?
இங்க யாரு தங்கராஜு?
ஓம் பவுசெல்லாம் வேற ஆள் வச்சுக்கிறேன்னு
ஓ அதட்டு உருட்டெல்லாம் வேற வழியாது நீ வச்சுக்க.
என்கிட்ட தேவையான பேசுனா அத்து கோர்த்து விட்டு போயிடும் பாத்துக்கோ.
யாரு என்கிட்ட வச்சேன்னு வச்சுக்காம கொத்தா அறுத்து போட்டு நாய்க்கு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
நாய்க்கு தூக்கி போற நீ நக்குனா நல்லா தானே இருக்கு.
நீ நக்குனா நல்லா தானே இருக்கும், வந்து நக்கிட்டு போ.
நானும் நக்கறதுக்கு வந்திருக்கேன். என்ன ஓத்தா மகளே இங்க அடிச்சாரு வச்சுக்கோ.
அப்புறம் நான் என்ன அறுக்கிறதுக்கா வந்திருக்கேன் உங்க அப்பா மவனே? என்னடா
ஏ சித்தப்பா, கடைசியில டான்ஸ் ரெவடி முண்டியா இருந்திருக்காடா.
என்னடா எவனோ ட்ரைனிங் கொடுத்துருக்கான்டா, நம்ம இல்லாத நேரம் பார்த்து.
இல்லடா ஆடு பாயிராடா.
அந்த அளவு ட்ரைனிங் தான்.
உக்கா மக்கா ஆம்பளை நெஞ்சில கை வைக்கிறடி.
நீ பொம்பளை பக்கத்துல வரையடா.
ஏடா இவ்வளவு பெரிய கூட்டம் ஆம்பளை நெஞ்சில கை வச்ச.
சரி,
கூட்டம் இல்லைன்னா நெஞ்ச விட்டு
அதுல வச்சிருந்தா சத்திரப்படி முண்டை.
ஆறு நீ வச்சோட பாருடி.
நீ வந்து வேணா பாரு.
நீ என்ன ஒரு ஆள் 5 ரூபா தாளு.
நீ என்ன பெரிய பாரு, புடுங்கி மையம் புடுங்கி.
உன்னையெல்லாம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிடும் கூட உள்ள ஓடி ஓடி போயிருவான்.
யாரு உன்னையெல்லாம் பேண்ட போல எந்திரிக்காது. உன் முகரைய பார்த்தா மூஞ்சியும் முகர கட்டையிலையும் பாரு.
அல்ல மூஞ்சி முகரையும் பாரு. அல்ல ஒட்டு மசுரை வச்சு ஊரே மாத்திரம் லூசு முண்டை. உனக்கு மண்டையில தான் ஒட்டு மசுரா.
ஏலே போடு.
ஓ my God, வெறி எடுத்து திருறாப்பா. இங்க பார், பெண் என்ற ஸ்தானத்தை நீ உணர்ந்து பேசுகிற மாதிரி இருக்க, புரியுதா?
என்னைக்குமே ஆண் என்ற ஸ்தானத்தில் மரியாதை கொடுத்து பேச நீங்க கத்துக்காங்க.
பவதாரணி, you respect my take respect.
தங்கராஜே, மரியாதை கொடுத்தீங்கன்னா தானா மரியாதை வரும்.
என்ன மரியாதை கொடு?
மரியாதை கொஞ்சம் மீறுச்சுன்னு வச்சுக்கவேன், நீ என்ன பண்ணி போடுவ?
என்ன நீ புரிவ? என்ன நாளா நக்கி புரிவியா?
நீ பெரிய அன்னார் மையம் இன்னாரு. போடா புடுங்கி போடா போடா போடா.
பெரிய புடிங்கி பொண்ணம்மா பேத்தி ஓடி பொத்துக்கிட்டு என்ன நீ புரிவ? பவதாரணி, மரியாதை கடுத்து மந்திராச்சுபுரம் பாத்துக்கா. என்னது உங்க அப்பா மகன்?
ஒழுக்கமா ஓடி போயிரு.
பப்புனு சூப்பர்ரா.
நீ வாய மூட நொக்கால ஓடி, நீ தானே நடத்த கெடுத்த.
பப்புனு சூம்புனாரா.
ஹலோ இருங்க, என்னைக்கு ஒரு டான்சர்ட்ட என் மயன் தங்கராசு தோத்துட்டானோ அன்னைக்கே மேடையில நாண்டுகிட்டு செத்துருவான்டா.
ஹலோ நொலான்னு.
நான் என்ன மயத்துக்கிட சாக முண்டை? நான் சாக ஏன் சம்பளத்தை நீ நொட்டிட்டு போகவா?
பாத்துக்கிறேன்டா.
அப்படி வராத. டேய் சித்தப்பா, அந்த அளவுக்கு மயம் போயிட மாட்டேன். அப்படி மட்டும் எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அவதாரம் கட்ட கூட ரெடியா இருக்கேன். காசு அம்பிட்டு இருக்கு, புரியுதா? என் சம்பள காசை கொடுப்பேன். சம்பள காசு பக்கத்துலயா பார்த்தெல்லாம் ராமதாஸ் பெட்டியை மிருதங்கத்தை விற்பேன்.
சரி சரி.
என்னடா டேலே, ஏன் பெட்டி ஏன்டா விற்கிற?
உன் பெட்டி தாயா 1.5 லட்சம்.
பெட்டி ஏன் பெட்டி உன் பெட்டியா?
யாரு ஆரம்பிட்டியா? இங்க வார், ஆள் நல்லா இருக்க, ஆனா உன் வாய் சரியில்லை.
நீ பார்க்க நல்லா இருக்க, உன் முகர உன் பேச்சுவார்த்தைலாம் சரியில்லை.
படிச்ச பிள்ளை மாதிரி இருக்க. ஏன் அப்படி, ஏன் அன்டீசென்டா பிஹேவ் பண்ற?
மொத நீ படிச்ச பைய மாதிரி பேசு, பச்சாரித்தனமா பேசாத.
நீ ஏன் அன்டீசென்டா பிஹேவ் பண்ற?
நீங்க ஏன் தப்பா போய் நடந்துக்கிறீங்க?
நீ தப்பா பிள்ளை, நல்லா நீட்டா பேசுங்க.
நான் நீட்டா தான் பேசுறேன். நீங்க வந்தோடனே வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா, உங்க குடும்பத்தில் எப்படி இருக்காங்க, சாப்பிட்டீங்களா, உடம்பு எப்படி இருக்கு, இப்படி கேட்டிருந்தேன்னா உன் மரியாதைக்கு தக்கன நான் மரியாதையா போயிருப்பேன்.
ஓ, நீங்க அப்ப படிச்ச பிள்ளை.
நீங்க என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? என்ன ஏ பிகாம் முடிச்சிருக்கேன் நானு.
எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க? பிகாம் படிச்ச முண்டை இங்கேண்டி வர்ற?
சரிப்பா, நீ என்னப்பா படிச்சிருக்க?
நான் 9th fail.
9th ஃபெயிலான மூதேவி, நீங்க எனக்கு நக்கிறதுக்காடா வந்த?
என்னைய ஆடு வாங்கி விற்கிற சொன்னாங்க. ஆடு மேட்ச் 5 வருஷம் செம்பரி ஆடு மேட்ச் வந்தேன். இப்ப நீ படிச்ச பிள்ளை தானே?
ஆமா
நான் 9th படிச்ச ஒத்துக்கிறேன். நீ பிகாம் படிச்சிருக்க.
சரி, கேளுங்க
உன்கிட்ட ஒரே ஒரு ஒன் கொஸ்டின். நீ விவரமான பிள்ளைனா உன்னை இத்தோட விட்டுரு, இல்லைன்னா என் வேலை வேற மாதிரி இருக்கு.
கேளுங்க கேளுங்க.
நல்ல பிள்ளை தானே? தெளிவா பேசுவேல? தெளிவா பேசுவேல?
தெளிவா பேசணும். அப்புறம் நான் தனியா போட்டா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், படிச்ச பிள்ளைன்றத ஞானத்தோட பேசுவேல?
ஆமா ஓகே,
கண்டிப்பா சொல்றேன். இப்ப தெளிவான பிள்ளை ஒன்றரை விஷயம் கேட்கிறேன்.
கேளுங்க.
இங்க பாரு, இது என்ன கிறுக்கு முண்டை?
ஒண்ணு,
இது விரலு, புரியுதா?
இது என்னன்னு கேட்டா சரி விரல் விரல்.
இது என்ன விரலு? இப்ப இது என்ன நம்பர்? இங்கிலீஷ்ல, இங்கிலீஷ்ல, தமிழ்ல?
1 1
இப்பதான் படிச்ச பிள்ளை நிரூபிக்கிறேன். இப்ப இது என்ன இங்கிலீஷ்ல?
3 3 5
தமிழ்ல? இப்ப இது என்ன தமிழ்ல?
5.
சூப்பர். இப்ப இது என்ன?
ஓட்டாயி.
ஓட்டையை பத்தி தான் ஓட்டைக்கு தெரியும். ஓட்டை, ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல நேம் என்ன?
ஓட்டை சைபர்.
லூஸ் முண்ட ஹோல். ஹோல் சொல்லு.
ஹோல்
ஓட்டைக்கு இங்கிலீஷ்ல நேம் என்ன?
ஹோல்
ஹோல். எப்ப தங்கப்பாண்டி என்னப்பா ஹோல் தானே? ஹோல் எங்க சொல்லு?
hole hole one.
Hole one all of the one of the குத்திங் நீ கத்திங். ஓத்த மகளே ஒழுக்கமா இருந்துக்க. என்னடி ரொம்ப பேசுற? ஏண்டி குத்த?
குத்திங்கன்ற நீ குத்திடுவியா? நீ தைரியமான ஆம்பளை.
ஏய் இங்க பார்
நீ உண்மையாலே ஆம்பளை இருந்தா வந்து குத்துறா பாப்போம். என்ன என்னது?
பவதாரணி, ஒரு விஷயம் தெரியுமா? நான் என்னைக்கு பெண்களை கண்களா மதிப்பேன். ஆனா நீ அழகுல சிறப்பா இருக்க, அதெல்லாம் உன்னை விட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆஹா சரி.
அதுல சும்மா பொம்மை நடக்குத, உன் அழகுல மெய் மருந்து இருக்க.
ஆ சரி.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அன்பே பவதாரணி, நீ ஒரு தேன் அருவி, உன் பாவாடையா நான் உருவி, உள்ள கிடக்குது ஒரு கருவி, அதை உன்கிட்ட நான் சொருவி, உனக்கு பிறக்கும் ஒரு பிறவி.
என்ன? ஆ ஆமா உருவி. ஆத்தாடி உனக்கு நீ தாவி ரெண்டு உள்ள வத்துருவேன் நானு. போடா டேய்.
அப்படி பேசாதீங்க. அன்பே லட்டு, என் ஆட்சி அவிச்ச புட்டு, என் அகத்து கீரை கட்டு, என் காஞ்சிபுரத்து பட்டு, நான் கழுவாத தட்டு, சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூ கொத்து, என் சாரப்பாம்பு நுழைய போகும் உன் புத்து, உன் பருப்பு.
என்ன? நீ ஒரு மொட்டு. நான் தான் பட்டே தட்டே முத்தே கொத்தே. இங்க புத்து அப்படி பேசாதீங்க கோபால், பேசாதீங்க.
ஏன் பேபி, ஏன் பேபி?
இங்க புத்து வந்து அடைத்து இருக்கிறது Gopal.
ஓ my God, உன் பருப்ப கடைய போகும் என் மத்தே. நீ ஓகே சொன்னா உங்க ஓத்தா தாண்டி எனக்கு அத்தை, நான் உன்னை நாலு குத்து குத்த, நீ ஐயோ ஐயோ எனக்கு அத்தை, அதோடு நீ செத்த.
அதோட நீ வந்து நக்க.
நான் மயத்துக்கு பவதாரணி, கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம், உன் மீது நான் விழுந்தால் உடனே நீ கற்பம்.
என்ன? சரி, எத்தனையோ வாட்டி விழுந்திருக்க, ஒரு தாட்டி கூட கற்பமாக மாட்டேன்.
நானும் விழுந்துதான் பாக்குறேன். டாக்டர்கிட்ட கேட்டா உனக்கு கருப்ப பையன் எடுத்துட்டாங்கன்றாங்க.
யாருக்கு வேணா கற்பப்பைய எடுத்துட்டு கட்டப்பைய உள்ள திணிக்க சொல்றா.
எனக்கு என்னமோ சந்தேகமா. நீ வேணா சொல்லு, புதுக்கோட்டையில போய் ஆதி காலத்து அலங்கார மாளிகையில வாங்கி ஒரு மஞ்ச பைய திணிக்கிற.
ஆ சரி.
ஏன்னா ஆள் நல்லா இருக்கு.
ஆ
தகப்ப காமிக்கார். ஒரு பெண்மகள் என்னை அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறாள். எவ்வளவு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும் ஆண்மகனுக்கு, புரியுதா? ஆல் ரவுண்டுக்காரையும் பார்வசரில் விளக்க மாதிரி பிஞ்சுவாங்க. ஏடா போறாங்க. ஏய் தம்பி, உன் ஏறி அங்க இருக்கு, ஒழுக்கமா ஓடிரு. இங்க பார் பவதாரணி, ஆள் நல்லா இருக்கு.
என்ன
அந்த ஒரு காரணத்துல விடுறேன், பொழைச்சு போ, ஓடிட்டேரு.
நீ போன்னு சொல்லி நான் பொழைச்சிடணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது.
வேற அப்படியா?
நீ என்ன பெரிய இன்னாருமே என்னாரு என்னைய நீ பொழைச்சு போன்ற?
என்ன ரொம்ப பேசுற? என்ன
என்ன அளவுக்கு மீறி பேசுறியல? என்ன என்ன விஷயம்?
ஒரு விஷயம் தெரியுமா? பொறுத்தாத்தான் பூமி ஆள முடியும்.
பொறுத்தா பூமி ஆளலாம், என்னை ஆள்றது ரொம்ப கஷ்டம்.
ஏன்
பூமியை கூட ஆண்டலாம், நீ ஒரு நாள் என்னை வச்சு ஆண்டு பாரு பாப்போம்.
நான் அப்படிலாம் வேலை பண்ண மாட்டேன்.
யாரு?
நான் உன்கிட்ட வர்றேன்னு தெரிஞ்சாலே எலக்ட்ரிஷியன் கடையில போய் பெரிய ட்ரில்லிங் மிஷினை வாடகைக்கு எடுத்துட்டு தான் வருவேன். தொலைச்சிருவேன்.
அவர்கிட்ட.
எதுக்கு நீ போக முண்டே ஒடிச்சு புடுவாடா அவளாம் 2 நாள்ல. உனக்கு நோ பெரிய ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்கணும், பேசாம இரு. இங்க பார், நல்லா பேசுறீங்க மேடம், ஆனா உங்ககிட்ட மத்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
சரி, மற்ற பர்ஃபார்மன்ஸ்னா எனக்கு புரியலையே, ஏதோ ஓரளவுக்கு ஆட தெரியும்.
இல்ல நீங்க ஆடுவீங்களா? அப்படியா? என்ன ராமதாஸ் மாடு பூஞ்சிட்டு மாடாட்டம் தெரியுது.
ரெண்டு வீணா போட முடியல, ஆடுங்கடா டக்குன்னு.
கவலைப்படாது, உன் ஆசையை நிறைவேற்றுறது அடியன் சித்தம். பார்க்கலாம். இதெல்லாம் ஏத்துவீங்க. மாடு புடி மாடா இல்ல புடிக்காத மாடான்னு பார்க்கணுமே. பாப்பமா செய்யுமாமா? அப்படி பாப்பா என் தங்க குட்டி. ஆஹா கண்ணே பவதாரணி,
இந்த மாட்டை பிடிக்க முடியாதுடா, நெளிச்சுக்கிட்டே போயிரும்டா.
குத்துவத்தை உனக்கு தானே தெரியும். பார்க்கலாம். எல்லாம் ஒரு வேலை தான்.
ஏண்டா தங்கராசு, நம்ம எப்படிப்பட்ட கொண்டி மாடெல்லாம் புடிச்சா இது ஒரு மாடாடா?
என்னப்பா இந்த நொண்டி மாடு தான்டா, பாத்துக்கிறோம்டா. அதனால
அடியே கொண்டி மாடை புடிச்சிட்டு கூட வாழ்ந்துடலாம், இந்த நொண்டி மாடை புடிச்சு உன் சூத்தை தெறிக்க விட்டு போயிடாத.
சரி பாப்பம்ல. ஏ சில்லா சில்லா, ஏ சிலுக்கு சில்லா, நான் பொல்லாதவே மதுரை ஜில்லா. ஏ சில்லா சில்லா, ஏ சிலுக்கு சில்லா, நான் பொல்லாதவே மதுரை ஜில்லா. 10 வீரல் தீக்குச்சி, ஏ பட்டு மேனி தீண்டுச்சு. 10 வீரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு. முத்து முத்தா வேர்த்து போச்சு நேக்கு, என் முந்தானையில் உந்தன் மூச்சு காத்து. ஏ சில்லா சில்லா,
ஏ சிலுக்கு ஜில்லா, ஏ ஜில்லா ஜில்லா.
என அணைச்சுக்கடி இருக்கு நல்லா.
இது ஏப்பா இதுல இருந்து தெரியல அந்த நாயோட பொட்டை வரைக்குத்தானோ. கையை போட்டு சொரண்டியாப்பா, கையை போட்டு சொரண்டியா சித்தப்பா.
ஆரம்பம்.
இல்ல மேடம், நக்கி பார்த்து உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு உனக்கு நிறையவே இருக்கு, பாத்துக்கிறோம்.
என்னடா
ஏண்டி லூசு முண்டை, என்னடி பண்ற? மூக்க நக்குறாடா,
அப்புறம் தங்கம் எப்படி இருந்துச்சு?
வயித்த புடுங்கிருச்சு, மூடுப்பா. ஏப்பா எங்கடா அடிக்கிறா? ஏய் சித்தப்பா, பரமக்குடியில இளவட்டங்களை காணாமட்டாங்க, இங்கதான்ப்பா இருக்கு.
அந்த ஒரு நிமிஷம் நாம் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
செத்துருப்படா முண்டை, சும்மாரு. மண்டை மேல கொண்டு ஓட்டு, ரவுண்டு கொண்டு அதுல ஓட்டு.
மண்டை மேல கொண்ட ஒட்டு, உண்டு கண்ட மேல ஒட்டு.
ஏய் தகப்பா, வெதர்ல அடிக்கிறாரா?
பார்த்து போடா.
போப்பா. நாட்ட ரசம் கோட்டை இல்ல, நாலு பேரு நொட்டை இல்ல.
அது நாங்க 4 பேர் தான்.
நீங்க தான் நீங்க தான். அட அக்கம் பக்கம் பார்த்தவளே சுப்பு சுப்பு, உள்ள வந்து ஐசத்தாரே.
நீ தீர்த்தத்தை பொழியிற அப்படியே.
ஏன்டா சண்டை வர்றீங்க?
ஒய் my God.
No சண்டை.
தண்ணிய போடு.
லைட்டா மூணு மட்டும்.
ஓகே சார், நீ மூணுக்கே படுத்துருவியே.
உள்ளு தாங்குதா
சித்தப்பா, இந்த மாடு என்கிட்ட புடிவட்டு 3 வருஷம் ஆச்சு.
மகனே? நான் தான் மூக்கணா கயிறு குத்தி விட்டேன்.
ஏப்பா
ஏய், மாடு தேடிச்சுடா, பாத்துக்க,
பாத்துக்கலாம் மாடு எவ்வளவு வேலை வாங்குதுன்னு.
மாட்டிக்கிறாத.
நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்ல.
விடப்படாத, முடியலைன்னா மாட்டை ஏன்னு தள்ளி விடுறா.
உன்கிட்ட தள்ளத்தான் பாக்குறேன், நீ தள்ளதெல்லாம் ஓடி போச்சரா. கோட்டையடி ராசப்பா, இவ கூத்து ரொம்ப டக்கரப்பா, இந்த படுக்க குத்து பவதாரணி ஓடலே, சத்தியமா நான் தொடலே, இவ யாரையும் தொடவே விடல. சத்தியமா
கடலைன்னா கடலை, இவ கருச காட்டு கடலை.
வெடல என்ன வெடல, என் அக்கா மக வெடல,
கடலைன்னா கடலை, இவ கருச காட்டு கடலை.
சொந்த ஒரு தூத்துக்குடிதான், இவ சொல்ல இருக்கும் சாத்துக்குடிதான், சாத்துக்குடி சொத்த கட்டுமே, இவ குத்த பார்த்தா வேர்த்து கட்டுமே, அடி வாட்டி என் வாசப்படியே, வெடி வப்பேன்னா ஆசைப்படியே.
வாடி வாடி வாடி.